வணக்கம்.
சமூக நீதி போராளிகளுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், சாதி ஒழிப்பு போராளிகளுக்கு புகழ் வணக்கம்.
சமூக நீதி போராளிகளுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். சாதி ஒழிப்பு போராளிகளுக்கு
ஏற்க மாட்டோம், திராவிடத்தை ஏற்க மாட்டோம்.
ஒரு போதும் ஏற்க மாட்டோம். நாம் இடத்தை ஏற்க மாட்டோம்.
எங்கள் தாத்தா ரெட்டமலைக்கு.
எங்கள் தாத்தா ரெட்டமலைக்கு.
அத்வைதானந்த சபை உள்ளிட்டவற்றை நிறுவி பதினேழு ஆண்டுகள் சமூக செயல்பாட்டுடன் மரு சென்னை ராயப்பேட்டையில் புத்திஸ்ட் மெடிக்கல் ஹால் என நிறுவி பிரபல மருத்துவராக.
இனம், எழுச்சி, வரலாறு, பண்பாட்டு, கலாச்சாரம் செயல்பாடு நாடெங்கும் பரவி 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 திருப்பூரில பஞ்சமி நில மீட்பு போர் நிகழ்ச்சி பொதுக்கூட்டம் நடத்தப்பட்டது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழ் தேசிய தலைவர்களுக்கும் தாழ்த்தப்பட்ட தலைவர்களுக்கும் பக்கவாதம் வந்து வலி தாங்க முடியாமல் வேதனையில் இருந்தார்கள். ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சென்னை கிண்டியில் உள்ள தாத்தா ரெட்டைமலை சீனிவாசனுடைய பிறந்த நாளில் அவருடைய திருவுருவ சிலைக்கு பிடித்த அயோக்கிய அவர்கள். அதே போன்று இந்த நகரத்தில் ஆய்வாளராக இருந்த காவல்துறையில் நாராயணன் என்பவர் ஒரு பார்ப்பன சமூகத்தை சேர்ந்த சாதி வெறி பிடித்தவன். தேசிய பாதுகாப்பு சட்டத்திலே அண்ணன் வினோத் அவர்களை ஓராண்டு சிறையில் அடைத்தார்கள். அப்போதும் நாங்கள் ஒருபோதும் நாங்கள் பயப்படவில்லை, நாங்கள் பின்வாங்கவில்லை. அன்றைக்கு அண்ணன் வினோத் அவர்கள் விடுதலை ஆக வேண்டும் என்று சொல்லி வீதிக்கு வந்த பெண்கள் எல்லாம் அவர்களுக்கு நாற்பது வயது இருந்தது. இன்றைக்கு செந்தமிழ் சீமான் பொன்னேரி நகரத்துக்கு வருகிறார், அண்ணனுடைய தலைமையில கூட்டம் நடத்துகிறார் சொன்ன உடனே எழுபது வயது அவர்களுக்கு கூடியிருக்கிறது, எல்லோரும் வந்திருக்கிறார்கள். அது வரலாறு. செந்தமிழ் சீமான் வளர்ந்து கொண்டிருக்கிறார். தமிழ் தேசிய விடுதலை படைப்பார், தமிழ் தேசிய அரச அரசியலை நிர்ணயிப்பார் என்பதை உறுதியாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன சுதந்திரம் பெற்றிருக்கிறது? எழுபத்தி ஐந்து ஐந்து ஆண்டுகளை சுதந்திரம் பெற்ற நாடு பொன்னேரி தொகுதியில் என்ன செய்திருக்கிறது என்பதை நீங்கள் அறியப்பட வேண்டும். குறிப்பாக ஓரிரு செய்திகளை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். சுப்பிரமணிய நாடார் என்ற ஐயா அவர்கள் ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்பாக பொன்னேரி நகரத்தில் மிகப்பெரிய பள்ளி தேவைப்படுகிறது என்று சொல்லி அவருடைய சொந்த நிலத்தை தானமாக அரசாங்கத்துக்கு வழங்கி அரசு ஆண்கள் மேல்நிலை பள்ளி உருவாக்கி இன்றைக்கு அற்புதமாக நடந்து கொண்டிருக்கிறது. எளியோரெல்லாம் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று உலகநாதன் நாராயணசாமி என்பவர்கள் சொந்த பணத்தை ஒரு தனியாரிடம் நிலத்தை வாங்கி மிகப்பெரிய கல்லூரி கட்டி இன்றைக்கு எண்பது ஆண்டுகளுக்கு மேலாக அந்த கல்லூரி நடந்து வருகிறது. எளியோர்களெல்லாம் படித்து இன்றைக்கு பட்டதாரிகள் ஆகியிருக்கிறார்கள் என்று சொன்னால் எந்த அளவுக்கு நல்லவர்கள் இந்த மண்ணில் வாழ்ந்திருக்கிறார்கள் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிதான் மேம்பாத்தில் வசிக்கின்ற கண்ணையா நாயுடு என்பவர் பதினான்கு பிள்ளைகளை பெற்றெடுத்த மிகப்பெரிய பெருமான் பெருமகான். அந்த பெருமகான் பெண்கள் இன்றைக்கு ஒடுக்கப்பட்டிருக்கிறார்கள், நசுக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கென்று தனியார் தனியாக பெண்கள் மட்டும் படிக்க வேண்டும் என்பதற்காக, பெண்கள் பள்ளி துவங்க வேண்டும் என்பதற்காக ஐந்து ஏக்கர் நிலத்தை இலவசமாக கொடுத்து பொன்னேரியில இன்றைக்கு பள்ளி நடந்து கொண்டிருக்கிறது. இவர்கள்தான் தியாக சீலர்கள், பெருந்தகை தமிழர்கள், நாட்டுக்கு உண்மையான தலைவர்கள், நாம் போற்றக்கூடியவர்கள் இந்த நாளில் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் சுதந்திரம் பெற்ற திராவிட கட்சிகள் ஒரு சிறு பள்ளிகளை துவங்க முடியாத நாதியற்ற அரசியல்வாதிகள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் கல்விக்காக ஆட்சிக்கு வரவில்லை, மாணவர்கள் நலனை பாதுகாக்க வரவில்லை, தமிழருடைய நலனை பாதுகாக்க வரவில்லை. அவர்களெல்லாம் ஒரு சிறு வியாபாரிகள், வியாபாரத்துக்கு வந்திருக்கிறார்கள். அந்த தந்திரத்துக்கு தமிழர் தமிழர் இனம் ஏமாந்திருக்கிறது. வாக்களித்து விட்டோம், இனிமேல் ஏமாற மாட்டோம். செந்தமிழ் சீமானுடைய அரசியல் தத்துவம் ஆறாக செல்லுகிறது, கடலாக செல்லுகிறது, விமானமாக செல்லுகிறது, ராக்கெட்டாக செல்லுகிறது. ஒருபோதும் நீங்கள் எங்கள் ஏமாற்ற முடியாது. தமிழர் ஆட்சி வெல்வோம். விரைவில் அண்ணன் தமிழ் அண்ணன் தலைமையில் ஆட்சியில் அமைப்போம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
ஒரு தாத்தா பேராசிரியர், ஒரு தாத்தா தமிழ் புலவர் சித்த மருத்துவர், ஒரு தாத்தா அம்பேத்கரோடு அம்பேத்கருக்கு முன்பாகவே காந்திக்கு முன்பாகவே தென்னாப்பிரிக்கா சென்று அம்பேத்கருக்கு இணையாக அம்பேத்கரோடு லண்டன் சென்று வெள்ளைக்காரனோடு சமூக நீதி பேசியவர். அப்படி என்றால் இந்த திராவிடம், இந்த இந்த தீதி கட்சிகள், இந்த பெரியார், இந்த அண்ணா, இந்த கலைஞர், இந்த சோக்கால்ட சமூக நீதி போராளிகள் எல்லாம் இந்த நாட்டிலே அரசியல் செய்வதற்கு முன்னாடியே இந்த நாட்டிலே சமூக நீதி அரசியலை இவர்களுக்கு கற்றுக் கொடுத்தவர்கள் நமது தாத்தாக்கள் என்கிற உண்மையை அவருடைய வரலாறு நமக்கு சொல்கிறது. நல்ல வேளை நம்ம தாத்தாக்க ஒரு தாத்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல இறந்துட்டாங்க, ஒரு தாத்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல இறந்துட்டாங்க, ஒரு தாத்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு இறந்துட்டாங்க. நல்ல வேளை நம் தாத்தாக்கள் இந்த கருணாநிதி காலத்துல இல்ல, இல்லை என்றால் நம் தாத்தாக்களுக்கு ஏசி போட்டு கொடுத்ததே கருணாநிதி என்று சொல்லியிருப்பார்கள். எம் சி ராஜா ஏசி இல்லாமல் உறங்க மாட்டார், கார் இல்லாமல் ரெட்டமலை சீனிவாசன் போக மாட்டார், அவருக்கு கார் வாங்கி கொடுத்ததே நாங்க தான் இருப்பானுங்க. பெட் இல்லாம அயோத்திதாச பண்டிதர் இருக்க மாட்டார், அவருக்கு ஸ்லீப் வெல்ல பெட்டு வாங்கி கொடுத்தது நாங்க தான் சொல்லியிருப்பானுங்க. நல்ல வேளை நம்ம தாத்தாக்கள் இறந்துட்டாங்க.
வரலாற்றை எப்படியெல்லாம் மறைக்கலாம், வரலாற்றை எப்படியெல்லாம் உருவாக்கலாம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஆனா வரலாற்றை எப்படியெல்லாம் மறைக்கலாம் அப்படிங்கிறத இந்த திருட்டு திராவிட கும்பல் இருந்து கத்துக்கணும். அவர்களை பாராட்டினால், அவர்களை ஆதரித்தால், அவர்களோடு இருந்து சமரசம் செய்து அவர்களோடு கலந்து போனால் வரலாற்றை உருவாக்குவான். அவர்களுக்கு எதிர்த்து நின்றால் வரலாற்றை மறைப்பான். நீதி கட்சியினுடைய முதல் சட்டமன்ற உறுப்பினர் யாரு? நீதி கட்சியினுடைய இந்தியாவிலேயே முதல் பட்டியல் சமூகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் நம் தாத்தா எம் சி ராஜா. வரலாறு இருக்கா? வரலாறு இருக்கா? இல்ல. ஏன் வரலாறு இல்ல? அதே நீதி கட்சி பட்டியல் சமூகம் இல்லாத, ஒடுக்கப்பட்ட சமூகம் இல்லாத மக்களுக்கான, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு கேட்கிறது. பட்டியல் சமூகத்தை புறக்கணிக்கிறது. என் பட்டியல் சமூகம் என்னுடைய ஆதி தமிழர் புறக்கணிக்கப்படுகிறான் என்று நீதி கட்சியிலிருந்து வெளியேறிய மாற தமிழன் தான் நம் தாத்தா எம் சி ராஜா. அதனால எம் சி ராஜா வரலாறு மறைச்சான். இல்ல, எம் சி ராஜா வரலாறு மட்டும் இல்ல, ரெட்டமலை சீனிவாசனோட வரலாறு உங்களுக்கு யாரு பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தெரிய ஆரம்பிச்சிருக்கும்ல. ரெட்டமலை சீனிவாசனார் நம்ம பாக்குறோம்ல, மீச வச்சிருக்காரு. நம்ம தாத்தா மீச வச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல திருநெல்வேலியில அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதியில ரெட்டமலை சீனிவாசனார் நினைவேந்தல் பொதுக்கூட்டம் அப்படின்னு அனுமதி கேட்டு நாம் தமிழர் கட்சியுடைய அந்த பொறுப்பாளர் அண்ணன் செல்வம் அவர்கள் வந்து காவல்துறையில புகார் ஒரு ஒரு மனு கொடுக்குறாங்க. சூரட்டி ஒட்டிடும், காவல்துறை அனுமதி கொடுத்துருக்கு. சூரட்டி அடிச்சு நான் தான் பேச்சாளர். சூரட்டில் அடிச்சு முடிச்சாச்சு, தேதி போட்டாச்சு, எல்லாம் பண்ணாச்சு. அங்க இருக்கக்கூடிய ஒரு கட்சி, சமூக நீதி அரசியல் பேசக்கூடிய, அதே பட்டியல் சமூகத்துக்கான அரசியல் பேசக்கூடிய ஒரு கட்சி, அந்த கட்சி போய் காவல் நிலையத்துல புகார் கொடுக்குது. இந்த கூட்டம் போட்டா திருநெல்வேலியில சாதி கலவரம் வந்துடும். ஏன்? பெரிய மீசையை வைத்துக் கொண்டு ரெட்டமலை சீனிவாசன் என்கிற ஒரு தேவர் சமூகத்தை சார்ந்த ஒருத்தரை புகழ்ந்து பாடி சாட்டை துரை, அப்ப துரைமுருகன், சாட்டை கிடையாது, துரைமுருகன் பேச வருகிறார், சீமான் தம்பிகள் பேச இருக்காங்க, அதனால கூட்டத்துல கலவரம் ஏற்படுன்றாங்க. ரெட்டமலை சீனிவாசன் வரலாறு அண்ணன் கூட சொன்ன, அண்ணன் இந்த மாதிரி சொல்றாங்க. டேய், யாரா சொல்லுது? நம்ம டாக்டர் தானே கொடுத்திருக்காரு புகாரு. யாரு? கல்லுக்கு திருப்பு கல்லு கல்லு விஷம்னு சொல்றாரு, அதே டாக்டர் தான், அதே டாக்டர் தான் அங்கேயும் புகாரு. நம்ம டாக்டர் தானே. டேய், என்னடா ரெட்டமலை சீனிவாசனார் கூட யார் கருணாநிதி ஸ்டாலினுக்கு தெரியல, இல்ல வேற யாருக்கும் தெரியல, பரவாயில்ல, இவங்களுக்கே தெரியலடா. தெரியலன்னு ரெட்டமலை சீனிவாசன வரலாறை கொண்டு போய் சேர்க்கல, சேர்க்க விடல திராவிட கட்சிகள். இதான் உண்மை, இதான் யதார்த்தம். யார் வந்த பொழுது தென் மாவட்டத்துல கடைகோடியில சிறுவைகுண்டத்துல பிறந்த எனக்கு, வெளிப்படையா சொல்ல போனா தேவர் சமூகத்துல பிறந்த எனக்கு தாத்தா என்ற ரெட்டமலை சீனிவாசன் உணர்த்தியவன் என்னென்ன சீமான் தான். அதே போலதான் அயோத்திதாச பண்டிதரை, அதே போலதான் எம் சி ராஜாவை. ஏன் தாத்தா? மூன்று பேரும் தமிழர்கள், நாங்களும் தமிழர்கள், அதனால் அவர்கள் எங்களுக்கு தாத்தா.
எங்களுக்கு மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுக்கு கோனாருக்கும் நாடாருக்கும் பிள்ளைக்கும் செட்டிக்கும் முதலைக்கும் தேவேந்திரருக்கும் கோனாருக்கும் வன்னியருக்கும் கவுண்டருக்கும் எல்லோருக்கும் நம் தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அயோத்திதாச பண்டிதர் எம் சி ராஜா என்று உணர்த்தியவன் எங்களுடைய செந்தமிழன் சீமான். இந்த மூன்று பேருடைய மா பொதுக்கூட்டம் நடத்தினா குறிப்பிட்ட சாதிய சமூகத்துடைய ஓட்டை வாங்கிடலாம் அப்படின்னு நினைச்சுதான் சீமான் கூட்டம் போடுறாரு அப்படின்னு சில பேர். சரி, அப்ப நீங்க கூட்டம் போடுங்களேன், ஒட்டுமொத்த ஓட்டையும் வாங்கிட்டு போயிருங்களேன், நீங்க கூட்டம் போடுங்களேன். ரெட்டமலை சீனிவாசன் யாரு? உங்க ஐயா ஸ்டாலின் ரெண்டு நிமிஷம் பேச சொல்லு, அதுக்கப்புறம் நாங்க ரெட்டமலை சீனிவாசன் பேசல. அயோத்திதாச பண்டிதர் யாரு? அவர் எதற்காக போராடினார்? எந்த காலத்துல போராடினார்? பேச சொல்லு. எம் சி ராஜா யாரு? அவருடைய வரலாறு என்ன? பேச சொல்லு. நாங்க பேசல. ஒரு திருக்குறளை எழுதி வச்சு உருப்படியா படிக்க தெரியல. ஒன்னாம் வகுப்புல இருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் ஒரே திருக்குறள் தாங்க. முயற்சி திருவினையாக்கும், முயற்சின்னு இன்மை புகுத்தி விடும். வகுப்புல இருக்கக்கூடிய கரும் பலகைகளை எழுதி போட்டிருக்கோம். ரொம்ப கஷ்டமான திருக்குறள் இருக்கு, அது கூட வேண்டாம். எளிமையான திருக்குறள், எல்லோரும் சொல்லுகிற திருக்குறள், முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இளமை புகுத்திருமா. உன் வாயில நல்லா புகுத்திச்சு இளமைய. இத வாசிக்க தெரியல. இதுக்கு குரலோவியம் படைத்தவரே, நடமாடும் அருமையே, வாழும் வள்ளுவரே. என்ன வாழும் வள்ளுவர்? வாழும் வள்ளுவர் பெத்த மகனுக்கு கத்துக் கொடுக்கல ஒரு குறளை. இதுல பெரிய குடும்பம். சமீபத்துல ஒரு நிகழ்ச்சிங்க, அதுல அவர் மீது நமக்கு பெரிய மரியாதை உண்டு எங்க ஐயாவின் மீது. ஆனா ஒரு ஏஐ டெக்னாலஜி, இது வரைக்கும் ஏஐ டெக்னாலஜி மீது இவ்வளவு கேவலமா நாங்க நினைச்சது இல்ல. ஏஐ டெக்னாலஜி இந்த பக்கம் ஒரு கவிஞர் வராரு, தமிழ் கவிஞர், இந்த பக்கம் தா நம்முடைய பாட்டை வள்ளு வராரு, நடுவுல இவர் வராரு, யாரு? இளமை புகுத்துனவர். இவர் திருக்குறள் திருவள்ளுவர் உட்கார்ந்துக்கிட்டு இவங்க ரெண்டு பேர்ட்டையும் டிஸ்கஸ் பண்றாரு. என்ன, என்ன இளமைன்னு போடவா இன்மைன்னு போடவா என்னன்னு சொல்லு, நீ சொன்னாதான் நான் போடுவேன். அப்ப அவர் இன்மைன்னு எழுதும் போகும்போது இவர் இவர் தான் இந்த எழுத்தாணியை பிடிச்சி இளமைன்னு மாத்தி விடுறாரு. டேய், கால கொடுமடா, கால கொடுமை. தமிழ்நாடு யாருக்கிட்ட சிக்கிட்டு இருக்கு பாருங்க. இந்த நிலத்தின் உரிமைக்காக மண்ணுக்கு மீன் மண்ணை மீட்க மக்களை காக்க போராடுகிற தலைவன்ட்ட அதிகாரம் சிக்காம, என்ன என்ன வரலாறு தெரியாத, மொழிப்பற்று கிடையாது, இனப்பற்று கிடையாது, எதுவும் கிடை தெரியாத தலைவர்கிட்ட மாட்டிக்கிட்டு வரலாறு திருத்துறான் பாருங்க. வரலாறு திருத்துறான். சாகும் தருவாயில கர்ம வீரர் காமராஜர் கருணாநிதி கையை பிடிச்சுக்கிட்டு நாட்டையும் ஜனநாயகத்தையும் நீங்க தான் காப்பாத்தணும். என்ன பண்றது, செருப்பெல்லாம் பிஞ்சா தூர போட்டுறோம், தூர போட்டுறோம். அது பத்திரமா பத்திரப்படுத்தி வைக்க வேண்டியிருக்கு. காமராஜருக்கு வந்து ஏசி போட்டு கொடுத்தாரு. எதனால போட்டு கொடுத்தாரு? அவருக்கு ஏசி போட்டா உடம்பு அலர்ஜி ஆயிரும். காமராஜருக்காகவே ஏசி போட்டிருக்கீங்களா? அப்ப உங்களுக்காக நீ எதெல்லாம் போட்டிருப்பீங்க? நான் என்ன கேக்குறேன்னா, காமராஜர் எதிர்கட்சி தலைவர், ஸ்தாபன காங்கிரஸ் இருந்தவர். அவர் கன்னியாகுமரிக்கு வரும் பொழுது கன்னியாகுமரியில காமராஜர் எதிராக தேர்தல் பிரச்சாரத்துல சொந்த நாடாருக்கு ஓட்டா இல்லை வந்த நாடாருக்கு ஓட்டா, சிவகாமி மகனுக்கு
மருத்துவமனை தனியார் மயமாக்கி விட்டார்கள், பேருந்துகளை தனியார் மயமாக்கி விட்டார்கள், மின்சாரத்தை தனியார் மயமாக்கி விட்டார்கள். ஏன் இளைஞர்கள் பிள்ளைகள் விளையாடுகின்ற சென்னையில விளையாடுகின்ற விளையாட்டு திடலை கூட இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே இன்றைக்கு காலனி ஒழிப்பு என்று ஒரு சட்டத்தை போட்டதாக திராவிட மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே பொன்னேரி ஊராட்சியிலே எங்களை காலனி என்றும் ஊர் என்றும் சேரி என்றும் அரிஜனங்கள் என்றும் அழைக்கக்கூடாது என்று தீர்மானம் இயற்றி செஞ்சாறு கோட்டைக்கு அனுப்பப்பட்டு, அது என்றைக்கு என்று சொன்னால் நம்முடைய தாத்தா எம் சி ராஜா அவர்கள் எங்களை ஆதி திராவிடன் என்று அழையுங்கள் என்று என்றைக்கு நாடா சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்தார், அதே காலகட்டத்திலே பொன்னேரியிலே ஒரு தீர்மானத்தை இயற்றி அது செஞ்சாறு கோட்டையில் இருக்கக்கூடிய அரசுக்கு அனுப்பி அது அரசு ஆவணமாக அரசு இதழிலே வந்திருக்கிறது. இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வு. அதற்கு அடுத்ததாக இன்றைக்கு திராவிடத்தை பேசிக் கொண்டிருக்கிறார்கள், பலரும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். என்றைக்கு வரலாறு என்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறை தொடங்குகிறார். என்றைக்கு தங்கள் வரலாற்றை எல்லாம் தனதாக்கிக் கொள்ளுகின்ற ஈனத்தனமான செயலை செய்து கொண்டிருக்கின்ற திராவிட அரசியலை பேசுகின்ற திராவிட மாடல் பேசுகின்றவர்கள் அவருடைய தொடர்ச்சியுடைய தொடக்கமாக எங்கே சொல்கிறார் சொன்னால் நீதி கட்சியை சொல்கிறார்கள். நீதி கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறிலே தொடங்குவதற்கு அச்சாணியாக காரணியாக இருந்தவர் இந்த பொன்னேரி நகரத்தை சேர்ந்த நடேசனார் என்கின்ற சமூக ஆர்வலர் நடேசன் முதலியார் அவர்கள். இன்றைக்கு அந்த நடேசனார் அவர்களுடைய இடம் எங்கிருக்கிறது என்று சொன்னால் இன்றைக்கு இல்லை. கரையான்கள் புற்றெடுக்க கருநாகம் குடிகொண்டது போல என்று பழமொழி சொல்வார்கள். ஆனால் கரையான்கள் புற்றெடுக்க கருநாகம் அல்ல, கருணாணி என்கின்ற ஒரு நச்சு பாம்பு தமிழகத்தினுடைய அரசியலில் புகுந்ததால் இன்றைக்கு தமிழர்கள் தங்களுடைய வளத்தை, தமிழர் நலத்தை, தமிழர் வளத்தை, தமிழர் எதிர்காலத்தை, தமிழர் மொழியை, தமிழர் பண்பாட்டை இழந்து நிற்கின்ற வேளையிலேதான் பெரும் கவலையோடு தமிழ் சமூகம் நிற்கின்ற போதுதான் காந்தியாரை குறித்து சொல்வார்கள், விடுதலை தவறிக்கட்டு நின்றதாமார் தேசம் தன்னை வாழ்விக்க வந்த மகான் காந்தியார் வாழ்க வாழ்க என்று சொன்னார். அதை இப்படி திருப்பி சொல்லலாம், விடுதலை தவறிக்கட்டு நின்றதாமார் தமிழகத்தை வாழ்விக்க வந்த எம்மான் செந்தமிழன் சீமான் வாழ்க வாழ்க என்று சொல்லுகின்ற விதமாகத்தான் இன்றைக்கு நம்பிக்கை ஊற்றாக தமிழகம் முழுக்க தமிழர்களுக்கு மட்டுமல்ல, மனிதர்களுக்கு மட்டுமல்ல, மாடுகளுக்கும் ஆடுகளுக்கும் ஒரு அவருடைய வரலாற்று தேவை, அவருடைய அடிப்படை உரிமையை, வாழ்வுரிமையை பேசுகின்ற பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று நம்முடைய பெரும்பாட்டன் திருவள்ளுவன் சொன்னானே, அப்படி அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை இன்றைக்கு செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழகத்திலே விதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது அரசியல் தீயாக பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. ஒரு ஒரு கவலை எனக்கு இருக்கிறது. கடந்த பல ஆண்டுகளாக நாம் தமிழ் கட்சியோடு ஆதித்தமிழ் விடுதலை இயக்கம் இணைந்து களமாடுகின்ற கடந்த பத்து பதினைந்து ஆண்டுகளாக நாங்கள் ஒவ்வொரு ஆண்டும் தாத்தா ரெட்டமலை சீனிவாசனுடைய பிறந்த நாளை ஜூலை திங்கள் ஏழாம் நாள் கொண்டாடுவது வழமையான ஒன்று. அதில் சிறப்பு அழைப்பாளராக பேருரை ஆற்றுவதற்காக செந்தமிழ் சீமான் அழைக்கப்பட்டு அரசியல் படுத்துகின்ற மக்களை அடியப்படுத்துகின்ற செயலை நாம் தொடர்ந்து செய்து கொண்டிருந்தோம். ஆனால் இந்த ஆண்டு ஒரு புதுவிதமாக ஒரு முயற்சியாக தனித்தனியாக செய்கின்ற நிகழ்ச்சியை ஒருங்கிணைந்து செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே நம்முடைய அயோத்திதாசருக்கு பிறந்த நாள் மே திங்கள் வருகிறது. நம்முடைய பெருந்தலைவர் எம் சி ராஜாவுடைய பிறந்த நாள் ஜூன் திங்களிலே வருகிறது. தாத்தா ரெட்டமலை சீனிவாசனார் ஜூலை ஏழிலே வருகிறது. இந்த மூன்று பெரும் பெரியார்கள், எவனும் பெரியார் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பெரியார்கள் தமிழ் சமூகத்தினுடைய பெரியார்களை நாம் அடையாளப்படுத்த தவறினால் வரலாற்று பிழையை செய்து விடுவோம் என்கின்ற அடிப்படையிலே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொன்னாரே, எஜுகேட் அஜிடேட் ஆர்கனைஸ் சொன்னாரே, அப்படி இந்த மக்களுடைய அறியாமை இருள் அகற்றுவதற்கு எஜுகேட் என்று சொன்னால் கடந்த கால வரலாற்றை மீளுருவாக்கம் செய்து இளைய தலைமுறைக்கு என்ன செய்தி என்று சொன்னால், நம்முடைய பாட்டன்கள் எல்லாம் இன்றைக்கு சொல்கிறார்களே திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட மாடல் என்று சொல்கிறார்களே, இந்த திராவிட மாடல் திராவிட கழகம் என்று சொல்லுகிற இவர்களெல்லாம் களத்துக்கு இந்த தேர்தல் பாதையிலே ஆதரவு அளிக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே இந்த நாம் தமிழ் கட்சியோடு நாங்கள் இன்றைக்கு இணைந்து களமாடி கொண்டிருக்கின்றோம். இணைந்து களமாடுகின்ற வேளையிலே பல நிகழ்ச்சிகளை பார்க்கிறோம். இன்றைக்கு பலருக்கும் இன்றைக்கு பொன்னேரி நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருப்பார்கள். அடுத்த சில நாட்களிலே அல்லது பட்டியல் சமூக தலைவர்கள் சார்பிலோ இங்கே ஒரு கூட்டம் நடக்கும். அந்த கூட்டத்தில் யார் பேசுவார் என்று சொன்னால், இந்த கூட்டத்தில் என்ன செய்தி முன்வைக்கப்படுகிறது, செந்தமிழ் சீமான் என்ன கருத்தை சொல்கிறார்கள், செந்தமிழ் சீமானுடைய எச்சிலில்தான் இன்றைக்கு சிலருடைய பிழைப்பு ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே திராவிடத்தினுடைய முட்டுத்தாங்கிகளாக, திராவிடத்தினுடைய அடிவருடிகளாக, திராவிடத்தினுடைய புரோக்கர்களாக, திராவிடத்தினுடைய ஒட்டு திண்ணையிலே வாசிகளாக இருக்கக்கூடிய முகவர்களாக இருக்கக்கூடியவர்கள் நாளைக்கு பாய்ந்து கொண்டு வருவார்கள். இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்களை ஏய்த்து பிழைக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பிலான கடந்த நான்கரை ஆண்டுகால ஆட்சியிலே என்ன நடந்து கொண்டிருக்கிறது? கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன், கான்ட்ராக்ட், இதை தவிர கிரைம் என்று இதை தவிர வேறு இது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இதை சுட்டிக்காட்டி அம்பலப்படுத்தி அவர்களுடைய முகத்திலே கிழிக்கின்ற ஆற்றலும் துணிச்சலும் இன்றைக்கு ஒரே ஒரு இயக்கத்திற்கு தான் இருக்கிறது, ஒரே ஒரு தலைவனுக்கு தான் இருக்கிறது. அது செந்தமிழன் சீமான் என்கின்ற வைத்த மிச்சத்தை ஜனநாயக வழியிலே நாங்கள் கடமையாற்றுவோம் என்று சொல்லி அதை அடைக்கின்ற முயற்சியிலே அரசியல் களத்திலே அந்த உண்மையை உடைத்து சொல்வோம். எப்படி சொல்வோம் என்று சொன்னால், இன்றைக்கு தமிழகத்திலே நான்கரை ஆண்டுகள் ஆட்சியிலே இருபத்தி நான்கு
விடுதலை இயக்கத்தின் முன்னணி தோழர்கள் மேடைக்கு வரவும் ஆதி தமிழர் விடுதலை இயக்கத்தின் சார்பாக அண்ணன் பொதுச் செயலாளர். விரைவில் நாம் இந்த மண்ணை ஆளுவோம், இந்த மண்ணை ஆளுவோம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக நாம் உறுதியேற்கிறோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். இதோ அண்ணன் உங்களிடத்திலே.
வந்துருங்க.